மைனஸ் ரெண்டு மூணு நாலு என்ற புள்ளி வழி செல்வதும் எக்ஸ் மைனஸ் ஒன்று பை மைனஸ் நாலு is equal to y plus மூணு பை அஞ்சு is equal to எட்டு மைனஸ் ஜெட் டிவைடட் பை ஆறு என்ற கோட்டிற்கு இணையானதுமான நேர்கோட்டின் துணை அலகு வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. இந்த கணக்கில் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து நமக்கு இந்த புள்ளி வழி செல்றது அப்புறம் இந்த கோட்டிற்கு இணையாக உள்ள நேர்கோட்டினுடைய சமன்பாடு தேவை. அதை என்ன மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து அதனுடைய துணை அலகு வெக்டர் சமன்பாடு அந்த ஃபார்மேட்லையும் எழுதணும், அதுக்கப்புறம் கார்ட்டீசியன் சமன்பாடு ஃபார்மேட்லையும் நம்ம எழுதணும். ஃபர்ஸ்ட் நாம அதுக்கு ஃபார்முலா எழுதிக்கலாம். இதுதான் அந்த ஃபார்முலா. நமக்கு இந்த ஏ வெக்டர் என்ற புள்ளி வழியாக செல்வதும் பி வெக்டருக்கு இணையாகவும் உள்ள நேர்கோட்டின் வெக்டர் சமன்பாடு R vector is equal to A vector plus T B vector. Okay, so நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். நம்ம இங்க கிவன் ஃபர்ஸ்ட் நமக்கு கொடுத்துருக்க ஏ வெக்டர் எழுதிக்கலாம். A vector is equal to இந்த இதான் நம்மளுக்கு ஏ வெக்டர். ஸோ மைனஸ் ரெண்டு ஐ பிளஸ் மூணு ஜே, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே பிளஸ் நாலு K vector. So B vector அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து நமக்கு இந்த கோட்டினுடைய இந்த வேல்யூஸ். ஓகே, ஸோ நமக்கு மைனஸ் நாலு ஐ, ஓகே, அதுக்கப்புறம் பிளஸ் அஞ்சு ஜே, ஓகே, அதுக்கப்புறம் பிளஸ் ஆறு அப்படின்னு எழுதக்கூடாது. ஏன் அப்படின்னா வந்து இந்த எட்டு மைனஸ் இசட் அப்படிங்கிறது இடம் மாதிரி இருக்கு. நமக்கு எப்பயுமே என்ன இருக்கணும், இங்க Z minus A by B அப்படிங்கிற ஃபார்மேட்ல இருக்கணும். ஓகே, ஸோ அதை மைனஸாக எழுதும்போது நமக்கு அந்த மைனஸை கீழே கொண்டு வரணும். அப்போ நமக்கு என்னவா கிடைக்கும், இது மைனஸ் ஆறு கே வெக்டர் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ நமக்கு ஏயும் பியும் கிடைச்சிருச்சு. ஸோ நமக்கு தேவையான நேர்கோட்டினுடைய வெக்டர் சமன்பாடு எழுதிக்கலாம். R vector is equal to A vector அப்படிங்கிறது இதுதான் நமக்கு மைனஸ் ரெண்டு ஐ வெக்டர் பிளஸ் மூணு ஜே வெக்டர் பிளஸ் நாலு கே வெக்டர். ஓகே, அதுக்கப்புறம் பிளஸ் இங்கே டி பெருக்கல் பி வெக்டர், இதுதான் நம்மளுடைய பி வெக்டர். மைனஸ் நாலு ஐ வெக்டர் பிளஸ் அஞ்சு ஜே வெக்டர் மைனஸ் ஆறு கே வெக்டர். ஓகே, ஸோ இங்கே டி அப்படிங்கிறது என்னது, ஒரு மெய்யெண். So T belongs to R, real number. Okay, இப்போ நம்ம என்ன தேவை அப்படின்னா வந்து கார்ட்டீசியன் சமன்பாடு தேவை. ஸோ அதுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். அதுக்கான ஃபார்முலா என்னன்னா x minus A one divided by B one is equal to y minus A two divided by B two is equal to z minus A three divided by B three. Okay, so நமக்கு இங்கே A one A two A த்ரீலாம் என்னது, இந்த ஏ வெக்டரில் உள்ள வேல்யூஸ், இந்த B one B two B த்ரீலாம் இந்த பி வெக்டரில் உள்ள வேல்யூஸ். இப்போ நமக்கு A one A two A three B one B two B three என்னன்னு எழுதிக்கலாம். இங்கே A one is equal to minus ரெண்டு, A two is equal to மூணு, A three is equal to நாலு. அதே போல் B one is equal to minus நாலு, B two is equal to அஞ்சு, B three is equal to minus ஆறு. ஸோ இந்த வேல்யூஸை எழுதியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். சப்ஸ்டியூட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் நமக்கு இங்கே? ஸோ எக்ஸ் மைனஸ் ஏ ஒன்னுங்கிறது என்னது? இங்கே மைனஸ் ரெண்டு டிவைடட் பை இங்கே மைனஸ் நாலு is equal to, அதுக்கப்புறம் நமக்கு என்னது? ஒய் மைனஸ் ஏ டூ அப்படிங்கிறது இங்கே மூணு டிவைடட் பை இங்கே பி டூங்கிறது அஞ்சு is equal to நமக்கு ஜெட் மைனஸ் நாலு டிவைடட் பை இங்கே மைனஸ் ஆறு. இது அப்படியே நம்ம வச்சிருக்கவும் செய்யலாம், இல்லை சிம்பிளை பண்ணவும் செய்யலாம். ஸோ நம்ம லைட்டாக சிம்பிளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே minus in minus plus, so அதனால் என்னது? எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு பை மைனஸ் நாலு is equal to Y minus மூணு பை அஞ்சு is equal to Z minus நாலு பை மைனஸ் ஆறு. ஓகே, ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.